Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நீங்கள் கிராமத்தில் இருந்து செய்யக்கூடிய ஒரு 10 விதமான தொழில் வாய்ப்புகளை பற்றினா நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து சிட்டியில் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு மாதம் 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பாதிச்சு ஃபேமிலியை விட்டு இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறதை விட கிராமத்திலே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் செய்து அங்கேயே வந்து உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு 10 பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து முதலீடுன்னு பார்த்தா ரொம்ப அதிகமாக கூட தேவைப்படாது. கொஞ்சம் ஓரளவுக்கு குறைவான முதலீடு இருந்தாலே போதும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. நீங்கள் கிராமத்திலிருந்து ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த 10 தொழில்களில் ஏதாவது ஒரு தொழிலை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த தொழிலுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கோங்க. அதை கண்டிப்பாக நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவது நிச்சயம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் அது என்னென்ன தொழில்னு பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ரீட்டைல் ஸ்டோர். அதாவது இந்த மளிகை கடை. மளிகை கடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எங்கே வச்சாலும் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து பிக்கப் ஆகும். ஏன்னா அன்றாட தேவையாக இருக்குது. மக்கள் வந்து தேடி வந்து வாங்குவாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 2-3 மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். போக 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 பிஸ்னஸ் வந்து பிக்கப் ஆகிடுச்சின்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கடையை வந்து நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம். ஏனென்றால் இது அன்றாட தேவை உள்ள ஒரு பொருளாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாவு மில். அதாவது இந்த கிராமத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாவு மில் ஓப்பன் பண்ணி மக்களுக்கு வந்து அந்த இட்லி தோசைக்கு உண்டான அந்த மாவு மற்றும் வந்து பச்சரிசி மாவு, இவை அப்புறம் வந்து மிளகு, இப்படி வந்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து மிளகாய் இப்படி எல்லாத்தையும் நீங்கள் அரைச்சி கொடுத்து நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். என்னடா சிட்டியிலே இருந்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்காது. சிட்டியில் வந்து நிறைய வந்து எல்லாமே பேக்கெட் பேக்கெட்டாக வருது. இந்த இட்லி மாவு, அப்புறம் வந்து இந்த தோசை மாவு, இப்படி எல்லாமே வந்து பேக்கெட் பேக்கெட்டில் வர்றதுனால சிட்டியில் வந்து இதுக்கு வேல்யூ கிடையாது. இதே நீங்கள் கிராமத்தில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த ஃப்ளவர் மில், அதாவது இந்த மாவு மில்லை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதையே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மெயினாக கிராமத்து மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரிசி வாங்குறது தான் விரும்புவாங்க. ஸோ உங்கள் கிராமத்தில் வந்து இல்லைன்னா, மாவு மில் இல்லைன்னா நீங்கள் இந்த பிஸ்னஸை ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு. அதாவது இந்த இறைச்சிக்கு தேவைப்படக்கூடிய அந்த கோழி, அந்த ஆடு, இதெல்லாம் நீங்கள் வந்து கிராமத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெரிய இடமா இருந்துச்சுன்னா இதை கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்துலேயும் எல்லா மக்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எந்த ஒரு சீசன்லேயும் வந்து இதுக்கு வந்து ஸ்லோ மூவிங் எதுவுமே வராது, நல்லா ரன் ஆகிட்டே இருக்கும். அதனால் இந்த ஆடு வளர்த்து கோழி வளர்த்து அதை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி இறைச்சியாக வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதுவும் ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு. கிராமத்திலிருந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் இதை.
நீங்கள் நல்ல ஒரு பெரிய லெவலில் செய்கிறீங்கன்னா இதை நீங்கள் வந்து சிட்டி கூட வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். சின்ன லெவலில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது உங்கள் கிராமத்திலே வந்து அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து ஆடு இந்த கோழிகளை வளர்த்து நீங்கள் வந்து அதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த தொழிலை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது இந்த உரங்கள், இந்த பூச்சிக்கொல்லி மருந்து இதெல்லாம் வந்து விவசாயிக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி இதில் நல்ல லாபம் பார்க்கலாம். உங்கள் கிராமத்திலே வந்து ஒரு இந்த உரங்கள், இந்த பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாமே விவசாயத்துக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருட்களை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கடை வச்சு அதன் மூலயமா கூட நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்கலாம். இதுலேயே வந்து நல்ல லாபம் இருக்குது. கிராமத்தில் வந்து இது நல்ல மூவிங்கில் போகும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டியூஷன் சென்டர். அதாவது கிராமத்துள்ள அந்த மாணவர்கள் வந்து அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு கொஞ்சம் வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு எஜுகேஷன் வேணும் என்பதுக்காக டியூஷன் எடுக்க விரும்புவாங்க. அவங்க பெற்றோர்கள் வந்து விரும்புவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து டியூஷன் சென்டரை வச்சு அந்த மாணவர்களுக்கு டியூஷன் எடுத்து அதன் மூலயமா கூட சம்பாதிக்கலாம். இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கிராமத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லாங்காக இருக்கிற இடத்துல தான் போய் வந்து மாணவர்கள் வந்து டியூஷன் கற்றுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்க உங்கள் ஏரியாலேயே வந்து உங்கள் வில்லேஜ்லேயே வந்து இந்த டியூஷன் சென்டரை நீங்கள் வந்து சொல்லி கொடுத்து இதையே வந்து செயல்படுத்தலாம். மாணவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இது இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த டெய்ரி மில்க். அதாவது நீங்கள் ஒரு மாட்டு பண்ணை வச்சு அங்கே வந்து பால் கறந்து அதை நீங்கள் வந்து கிராமத்துள்ள மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு லாபமுள்ள தொழில் வாய்ப்பாக இருக்குது. நீங்கள் அதுக்கு வந்து ஒரு பண்ணை மாதிரி உங்களுக்கு வேணும். அங்கே நீங்கள் வந்து மாடு வளர்த்து பால் கறந்து அதை நீங்கள் வந்து உங்கள் கிராமத்தில் உள்ள மக்கள் மற்றும் அந்த டீ கடை எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து சப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா இதையே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் அண்டு வெஜிடபிள். இதை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பை தான் நீங்கள் வச்சு ரன் பண்ண போகிறீங்க. ஏன்னா கிராமத்தில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதை நீங்கள் விவசாயிகள்ட்ட நேரடியாக வாங்கி நீங்கள் அதை வந்து மக்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்திய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிளுக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து விவசாயிகள் நேரடியாக கொள்முதல் பண்ணி அதை நீங்கள் கிராமத்திலே சேல்ஸ் பண்ணலாம், அல்லது சிட்டியில் கூட நீங்கள் போய் அதை சேல்ஸ் பண்ணலாம். இதையே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பெட் பாட்டில் ப்ரொடக்ட் பண்ணி அதை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ண போகிறீங்க. பெட் பாட்டிலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து இந்த நீங்கள் தண்ணி 1 லிட்டர் 2 லிட்டர் can தண்ணி வாங்கும்போது அதில் அந்த பிளாஸ்டிக்கு ஒரு பாட்டில் வருது பாருங்கள், அதுதான் பெட் பாட்டில்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஆயில் வாங்கும்போது கூட அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை தான் அவங்க போட்டு கொடுப்பாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். இதை ரெடி பண்ணி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து ரொம்ப டிமாண்ட் அதிகமாக இருக்குது. மக்கள் அதாவது யாருக்கு தேவைப்படுதோ அவங்க இதை வந்து சீக்கிரம் வந்து உங்கள்கிட்ட வாங்கிடுவாங்க. இந்த தொழிலை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிராமத்தில் இருந்தீங்கன்னா தண்ணி தேவை எவ்வளோத்துக்கு அதிகமாக இருக்குதோ அந்தளவுக்கு இந்த பெட் பாட்டிலுடைய தேவை அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்து செய்யலாம், நல்ல லாபம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கிராமத்திலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான தொழில் எதுனா வந்து இந்த ஊதுபத்தி தயாரிக்கும் தொழில். இதை வந்து கிராமத்தில் நிறைய மக்கள் செஞ்சிட்ருக்குறாங்க. இது வந்து இந்த ஊதுபத்தியோட டிமாண்டு கூட அதிகமாக இருக்குது. நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. அதை எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி சேல்ஸ் பண்ணுறது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். நீங்கள் கிராமத்திலே வந்து ஸ்டார்ட் பண்ணி இதுலேயே நல்ல லாபம் பார்க்கலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவான முதலீடு தான் வரும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பத்தாவதாக பார்க்க போகிற அந்த தொழில் வாய்ப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேப்பர் பேக் தயாரிக்கும் தொழில். இந்த பேப்பர் பேக்கை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் வந்து டிமாண்ட் அதிகமாகிட்டு போயிட்டுருக்குது. ஏனென்றால் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாஸ்டிக் பேக் எல்லாத்தையும் வந்து பேன் பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த பேப்பர் பேக் வந்து டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் வந்து மிஷின் வாங்கி ரெடி பண்ணலாம், அல்லது வந்து நீங்கள் கையில் கூட ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். மிஷினை வாங்குறதுனா மிஷினுடைய ரேட் கொஞ்சம் அதிகமாகும். அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணலாம். அந்த மிஷின் வாங்கும்போதே அதை வந்து உங்கள் ஆப்ரேட் பண்ணுறது எப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா மிஷின் வாங்கி பண்ணிங்கன்னா நிறைய வந்து ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணலாம். அதே மாதிரி லாபமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து கையில் ரெடி பண்ணுறதுனா வந்து ரொம்ப கம்மியாக ரெடி ஆகும், உங்களுக்கு லாபமும் கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் அமௌண்ட் வச்சு மிஷின் வாங்கிட்டு அதுக்கு பிறகு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு 10 விதமான கிராமத்திலிருந்து செய்யக்கூடிய தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த 10 தொழிலில் நீங்கள் எது வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த பிஸ்னஸுடைய நாலேஜை தெரிஞ்சுக்கோங்க. அதை நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் ரிசர்ச் பண்ணாமல் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு கை கொடுக்காம கூட போகலாம். ஸோ நல்லா வந்து அதனால் தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி நல்லா ஒரு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.